எல்லாருக்கும் இதயம் நிறைந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2024 முடிந்து 2025 நாங்கள் நடக்க தொடங்கி இருக்கிறோம். கடந்த காலத்திலே இருந்த பல கனவுகள், அவற்றை முடிக்க நினைத்தும் முடிக்க முடியாமல் இருந்திருந்தால் அதே கனவுகளையும் புதிய கனவுகளையும் சுமந்து கொண்டு நாங்கள் நடக்க தொடங்கி இருக்கிறோம். நிச்சயமாக அவற்றிலே பலவற்றை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று நம்புவோம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். ஆகவே தெளிந்த அறிவோடும் திண்ணிய நெஞ்சத்தோடும் நாங்கள் தொடங்குகின்ற கர்மங்களை நாங்கள் நிச்சயமாக ஆற்றி முடிப்போம் என்று அந்த எண்ணத்தோடு நாங்கள் செயற்படுவோம். நாங்கள் அன்பை விதைப்போம், அறிவை இன்னும் பெருக்குவோம். வாழ்க்கை முழுவதும், வாழ்க்கை பரியந்தம் நாங்கள் கற்றுக்கொள்ளுகின்றோம். அந்த அறிவை மற்றவர்களுக்கும் பயன்படும் விதத்திலே நாங்கள் பகிர்ந்து கொள்ளுகின்றோம். ஆகவே இந்த எண்ணத்தோடு எங்களுடைய செயற்பாடுகளிலே பலரும் பலவிதமாக சொன்னாலும், எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற அந்த வள்ளுவன் வாக்கை துணை கொண்டு நாங்கள் எங்களுடைய கர்மங்களை துணிவோடு செய்வோம். நாங்கள் யாருக்கும் தீங்கு இழைப்பவர்கள் அல்ல. எங்களுடைய சமூகம் இன்னும் ஒருபடி முன்னேறுவதற்கு எங்களால் எதை எதை செய்ய முடியுமோ, ஒரு சிறிய பங்கையாவது செய்ய முடிந்தால் அதுதான் எங்களுடைய வாழ்க்கையின் பயனாக இருக்கும். மானுடன் தன்னை கட்டிய தலைகளெல்லாம் சிதறுக என்று நாங்கள் சொல்லுவோம். ஆகவே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து முடிந்த அளவுக்கு நல்ல காரியங்களை செய்து இந்த ஆண்டையும் நாங்கள் கடப்போம், சந்தோஷமாக கடப்போம், நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோடு இந்த ஆண்டை கடப்போம் என்று எல்லோருக்கும் வாழ்த்துக்களை மீண்டும் கூறி இந்த காணொலியை இப்பொழுது நிறைவு செய்து கொள்கின்றேன். வணக்கம், நன்றி.